And uh, rich people, they are having this uh, in America and everything, America, Germany, China, they are very um, advanced level and uh, and any insect, uh, virus, uh, bacteria and everything they have founded this uh, fertilizer or anything, a pesticide, insecticide to kill. So that is only God. They think about they are very rich and those who are in America also, in Tamilian people, American Indian also, uh, like my brother is also a charge Atlanta and fifty lakhs per month and is having the head weight. So they didn't believe God, but even very poor people, they believe God that is saved like me. Accident, God only saves. I even the half liter um, blood has come from my head. God only save us. So, but uh, first you have to keep a God in your video. The God will be hero or heroine, without God will be zero. அது அமெரிக்கா அப்படிலாம் இருக்காங்க. அங்கே வந்து எல்லாம் வசதி இருக்கும். ரோடெல்லாம் இப்படி இருக்காது. தமிழ்நாட்டை போல் நீட்டாக இருக்கும். ஒரு நோயும் வராது, ஒன்றும் வராது. மருந்து அடிப்பாங்க. மருந்து பூச்சிக்கொல்லி மருந்து எல்லா கொல்லி மருந்தும் அடிப்பாங்க. அதனால் அவங்களுக்கு நோய் வராது. ரொம்ப திமிரு இருக்கும் பணக்காரனுக்கு. அமெரிக்கா, ஜெர்மனி, ரஷ்யா அவங்களாம் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கவங்க. தெருவெல்லாம் அப்படி இருக்காது, நீட்டாக இருக்கும். நோய் இருக்காது, வைரஸ் இருக்காது. அதனால் அவங்களுக்கு நம்ம நாட்டு மக்கள் இப்படி சைக்கிளில் போவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து பாவம், இந்த இடத்துல இருந்து நோய் வராது சாமியை கும்பிடுறவங்களுக்கு. ஆனால் அமெரிக்கா அந்த நாட்டிலலாம் வந்து பணக்காரனாக இருக்க ரொம்ப திமிரு இருக்கும். நம்ம தான் அது அமெரிக்காவில் ஜார்ஜியா அட்லாண்டா சரவணான்னு இருக்கும். ரொம்ப நம்ம தான் தலைகீழ போனால் ஐம்பது லட்சம் வருதுன்னு தலைகீழ இருக்கும். அப்படி நிற்காத சாமி நினச்சாருன்னா வச்சு செஞ்சிருவார். நம்பர் இந்த ஆக்சிடெண்ட்டில் ஒரு நிமிஷம் தான் நான் பிழைச்சேன். அந்த கடவுளுடைய அருள் இருக்கிறனால, இந்த மாரியாத்தா அப்புறம் மாதிரி என் தம்பி ஜெயபால் இருக்கனால என்னை காப்பாற்றினால அரை லிட்ரு மண்டையிலேருந்து ரத்தம் போனால் இப்போ என்றைக்கோ நான் சுட்டு ஊராக போயிருப்பேன். நாலு மணி நல்லதாக கடவுள் விட்டு வச்சுருக்காங்க. வந்து கண்களில் எனக்கு இப்படி ஷூட்டிங் எடுத்து கொடுத்தேன். நாலு மொழியில் டீச் பண்ண உலக மக்களுக்கு நல்ல இப்படி சைக்கிள் அடிபட்டும் கடவுள் என்னை காப்பாற்றிட்டாரு. இது வேறு வந்து என்றைக்கோ நான் செத்துருப்பேன். அதெல்லாம் ரொம்ப நம்ம கடவுள் கார் கீரு கொடுத்துருக்கான். பைசா நம்ம தலைகீழ இருக்க விட கடவுள் சேனை வச்சு செஞ்சிரும். ஒரு நிமிஷம் உயிரை எடுத்துரும். உடலை நமக்கு சொந்தம் கிடையாது. உடல் வந்து சுடலை ஐயாவுக்கு தான் சொந்தம். சுடலை மாட கருப்பசாமி வந்து சுடலை மாட கருப்பசாமி சாம்பல் வந்து சுடுகாட்டில் எரிப்பாங்க. அல்லது இந்த கரண்டா இதில் எரிப்பாங்க. அதில் சுடலை மாடன் ரொம்ப புறம் தின்றுவார். சுடலை அதுக்கு தான் படைச்சி வச்சுருக்காங்க கடவுள். எலும்பு எலும்பு எரிக்கிற இடத்துலையும் சுடலை இருப்பார். மிஷினில் எரிச்சிருவாங்க. அதுலேயும் நம்ம நம்ம எலும்பு எடுத்து திம்பார். குடலை தேலே குடலை எடுத்தாங்கன்னா தின்னுட்டு அது இருக்கிறதே எலும்பு சாம்பல் எல்லாம் இருக்குது. அப்படியே பார்ப்பாங்க. அந்த பாபநாசம் வந்து கரைப்பாங்க. எரிக்க எல்லாம் இருக்குது. எரிக்க விட்டு அம்பையில் இருக்கும். அப்படி தான் நம்ம வந்து நம்ம உயிரும் நம்ம கையில் கிடையாது. நம்ம உயிர் வந்து போகிறோம் பைக்கில் ஒரு நிமிஷம் போயிட்டுனா உயிர் வந்து கடவுள் கையில் தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து ஆடக்கூடாது. உனக்கு ஃபோன் பண்ணி வீட்டு ஆக்கிட்டு போகிறோம். எவ்வளோ ஆபத்து. பைக்கில் வந்து என்னைய ஒரு நிமிஷம் சாவடிச்சிட்டாங்க.
கடவுள் தான் காப்பாற்றினாரு. மனுஷனை வந்து காப்பாற்ற முடியாது. ஏதாவது மகளிர் நல தொலைபேசி இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். பொது காவல் நிலையம் இது. உமன்ஸ் ஹெல்ப்லைன் பத்து தொண்ணூற்றி ஒன்று. குழந்தைகள் பாதுகாப்பு பத்து தொண்ணூத்தாறு. காவலன் செயலி எஸ்ஓ காவலன் எஸ்ஓஎஸ் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி பேசுனீங்கன்னா உங்களுக்கு வந்து போலீஸ் இருப்பாங்க. Those are separately இந்த பெண்கள் பாதுகாப்பாக it is for ladies. Anybody give harassment then you have to ये फ़ोन जो लड़की को जो तकलीफ है तो ये तो तेनकासी मावட்டம் த திருநெல்வேலி के लिए மயிலப்புரம் பாப்பாங்குளம் में है मैं. ஸோ மகளிர் உதவி, உமன்ஸ் ஹெல்ப்லைன், குழந்தை பாதுகாப்பு, that S O S app use you have to use it विजन करना मैं ऐसा है कर सकते हैं ऐसा लड़की के ஆய்வாளர் மகளிர் के लिए ये उपयोजन करने का और तो पुलिस स्टेशन का ये यूज़ करने का. इधर जो नॉर्थ इंडियन रहते हैं उनको हिंदी में बोलते हैं, जो लेडीज़ के जो हेल्प करते हैं उनका ये नंबर है. ये तो மயிலப்புரம் பாப்பாங்குளம் தென்காசி டிஸ்ட்ரிக்ட் में எஸ்ஏஎஸ் காவலன் செயலி காவலன் காவலன் கா ஆமாம் காவலன் எஸ்ஓஎஸ் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி அதை பற்றி நீங்கள் எல்லா டீட்டெயிலும் கொடுக்கலாம். அலைபேசி பதிவிறக்கம் பண்ணணும். இது வந்து பாப்பாங்குளம் பாப்பாங்குளமே வனஜா யூடியூபர். तो ऑल सबके लिए बोल दिया है. All I have told Tenkasi district Tirunelveli see now converted to Tenkasi district. You have to keep it put இது செப்பரேட்லி. இது வந்து தனியாக போடணும். So keep it everything separately. So keep everything separately. அழகாக car வருது, காரு கார் கார். ஹாரன் அடிக்கானா அவர் ஹாரன் அடிச்சுட்டு வருதாம்ல என்ன முடியும். nicely தென்னை மரத்தோ பீனிலே தேங்காய் குளம் ஏரிக்கரை ஏரி.